அடி அண்ணாமலை ஜெகதீசனே. ஓம் குருவே உபதேச சத்குருவே ஞான குருவே நமச்சிவா. கணபதி ஓம் கணபதி மகா கணபதி கண்ணுடையோன் மூஷிக வாகுணன் சக்கரை பால் பாடும் நானும் அளித்தேன் வித்தையும் அறியேன் விளங்கும் பொருளே மாயவன் மருகா மகா கணபதி எடுத்த உக்கிரம் ஏறிட்ட பார்வை அடுத்து வருகின்ற ஆக்கினையாவும் அடாத புகை புதம் தாத்தர் தன்னை ஆட்டி படைத்திடும் ஐயா ஐயா கணபதிய ஆண்டார் உணு சீமானு நீ வந்த காவலில உன்னை யாரார் வரும் வேலை வாணிக்கால வாணி அம்மா வாழ்மராயும் தேவி அம்மா சக்தி கால கால வாணி அம்மா அம்மா சண்முகநாதன் அம்மா தேவி அம்மா அம்மா புவிநல அம்மா வதரித்தாயும் அம்மா புமகளே மாது காலை மகளே மாது மயால் வந்தருள நீ வந்த காவலில உன்னை யாரார் வரும் வேலை. வற்றாத பொய்கை வள நாடு கண்டு வற்றாத பொய்கை வள நாடு கண்டு மலை மேல நின்ற குமரா உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை என உமையால் தனக்கு மகனே முத்தாடி தந்துமே வடிவேனை எனையாளும் முருகேசன் என்ற மனதே விஸ்தாரமாகவே மயில் மீதில் ஏறிய சண்முகாணி வரவேணு என்ற அருகே. ஏய் கண்டிகையா முருகையா அது உன்னாடு, ஏய் உன்னாடு கதிர்காம முருகையா அது உன் தேசம். அரகரம் பழனியையா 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 முருகையா அது உன்னாடு, அது உன்னாடு, அது பாரமலம் முருகையா அது உந்தன் தேசம். ஏய் தேவ தேவ ஆமா ஆமா. வள்ளி மணவாளா புள்ளி மயில் ஏறி வர தாயா லட்சுமியால் காவலில நான் நலமுடனே கார்பேன் என்று அமரையா சீமான ஆசானிட பூமேட நீ வந்த காவலில உன்னை ஆறார் வரும் வேலை. அண்டரும் துயரம் தீர, அண்டரும் துயரம் தீர அயோத்தி மாநகரம் சென்று தண்ட காருண்யமே சென்று சமுத்திரம் ஓர் அணையாய் கட்டி கொண்ட ராவணனை வாக்கி கோதண்ட கையில் ஏந்தி புண்டரிக்க ராமக்கண்ணா உன் பொன்னடி கமலம் போற்றி போற்றி. எம்பெருமாள் ஏகவண்ணாம் எழுலகானந்த வராம், எம்பெருமாள் ஏகவண்ணாம் எழுலகானந்த வராம், தும்பதத்தமானி மார்பாம் துவரக புரிவாசாம் நாமமானுக்கும் மாலை நாராயணன் வாழும் மாலை. ஏய் துளசி மானுக்கும் மாலை தோரகனார் வாழும் மாலை. எம்பெருமாளும் அழகவண்ணாம் உலகம் அளந்தவரா தும்பர்த்த மாய்மார்பாம் ஏழு மலை தன்னை விடு எம்பெருமானும் வந்து நில்லு தங்கையிட பூஜை தனி பூஜை நரையில கார்பெண்டா போமகனே கருத்தூடன்னு சொன்னேன். ஏன்னா எங்கள் அப்பனை கூப்பிடக்கூடாது. டேய் எங்கள் அப்பனை இந்த டைமில் கூப்பிடக்கூடாது. ஆனாலும் அந்த கும்பலை கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த கும்பலை கூப்பிடக்கூடாது. ஆயிரம் தவறு இருந்தாலும் அடியேனே காத்தருள ஆண்டான்னு இருப்பேன் ஐயா, ஆண்டவனே காத்தாருள. நீ வந்த காவலில் உன்னை ஆறார் வரும் வேலை, ஆறார் வரும் வேலை அம்பாள் பந்தி காவலில். அம்மா நீ ஊராளு ராணி அம்மா உத்தமையால் சேவு வள்ளி. ஏய் நாடாலும் நாடாலும் ராணி அம்மா நாயகியாலு அம்மாடி செமு வள்ளி. ஏய் அம்மா ஊர்கூடி, ஏய் ஊர்கூடி ஊர்கூடி பொங்கல் இட ஓசனல்ல ஓசகிடா வரிட. ஆமா ஆமா ஓசங்கி அவரிய உறுப்பு சட்டில் தான் தோழர அம்மா அண்ணரம்மா படக்காரி அம்மா ஏய் ஆள வந்த அம்மா ராஜாத்தி அம்மா இக்கா இருக்கா அம்மா சமாத்தா அக்கா இருக்கா பாலாத்தா ஓய் அன்னர்பட சிங்காரி ஆள வந்த ஒய்யாரி கருக்க சமாத்தா அக்கா இருக்க பாலாத்தாமா பால அம்மா அனைவர் ஒரு முகமாய் ஆத்தாளிட பூஜை தார்பண்டா போ மகனே கருத்தோடி சொன்னேன் என்று அமரம்மா சிங்காரி உன்னை யார் யார் வரும் வேலை யார் யார் வரும் வேலைன்னு கேட்டேன். வேற யாருன்னா சொல்ல முடியுமா உங்களால்? எதனா இருந்தா யாருன்னா கூப்பிடணும், யாரை கூப்பிடணும் சொல்லு. பட்டாரம் காற்பவனா வடிவழகமாயாண்டி என்ன கூப்பிட்டாங்க? என் பேரா முனேஸ்வரன், இவர் பேரா முனேஸ்வரன், இல்லை உன் பேரா முனேஸ்வரன். வட்டாரம் காற்பவனாம் வடிவழக முனிநாதா எப்படி அண்டையில வாழ்பவானா ஆண்டவான் முனிநாதா. ஐயா சிம்சன் சிம்சட்டோட தன்னை வீடு பணி சிமானே சிமானே மாமுனியாரு. ஆமா புனூலாம் மாபடதான் புண்ணியார் மாயாண்டி மாயாண்டி மன்னவனே மாயாண்டி மன்னவனே மகாதேவா வந்து நில்லு, நீ வந்த காவலில். அதுக்கு என்ன அழுவுற? அவரை கூப்பிடுறது நீ அழுவுற? அழுவாத அழுவாத அழுவாத. மாயாண்டி காவலில் மகனாரும் நான் அழுத்தேன், அஞ்சாம் மகனே ஆதரவு தந்தேன் என்று. அம்மா அருமை கை தோத்திரம வாட்சி மகனாகி மகிட கொம்பனி தேராயி. அம்மா புமேரா புமேரா சப்பரம்மா உனக்கு பூமியிலிடா மாடி கொள்ளாது. ஆய ஆறாயிரம் மகமேரா மகமேரா சப்பரம்மா உனக்கு மாலியிடம் மாடி போதாது. ஆமா மாடி துளுக்க துளுக்கர் மாலுக்கர் எல்லாம் உன்னை தொழுது உன்னை அங்க போற்றி செய்தார்கள். மலுக்கரு மலுக்கர் துளுக்கர் எல்லாம் அம்மா மக மாயுன்ன அம்மா போற்றி செய்தார்கள். ஆமா.
ஆசானிடமை பொருளை எங்கள் அடியாரிட தோத்தீரம் மாதாவே துளுக்கானோ மாதா துளுக்கானோ மகம முகல் கொண்டவளமா அமரமா சிங்காரி ஆறாறு அந்த ஆல மாமையில ஆண்டி கூறு தேவியம்மா யானை கொழுந்த அஞ்சு நாளாம் ஆழநூறு அடிச்சாலாம் 400 12 நாளாம். அடுத்த மாதத்துல தான் வருது அம்மாவுக்கு பூஜை. ஆனாலும் அம்மா ஆதரவு இல்லாமல் என்ன ரவுடி அப்படி இப்படி அடிக்கிறவங்களாம் வருவாங்க. அதுதான் என்னை ஏற்கனவே அப்படி போட்டு காமிச்சு தரணும்னு தெரியும் நம்ம யாருன்னு. இல்லைன்னா நம்மளை போட்டாங்களா? அதுதான் அது மாதிரி சொல்ல. அங்காள மாமா இல்லை ஆண்டி குரு தேவியம்மா அம்மா காற்பது உன் பாரம் கடை தேற்றுவது உன் காடம. கூப்பிட்ற அம்மனை கூப்பிட்றான், அம்மனை கூப்பிட்றம்பா. ஆ ஆ ஏம்மா சரணம் சாருணம் அம்மா, சரணம் சாருணம் அம்மா சாந்தேன் திருவடிய இன்னும் சாருணம் அம்மா இனி சாருணம் கோடி உண்டு. ஆமா கோடி நல்ல கோடி சாருணம் அம்மா மானு கொண்டேனம்மா சிரசு மூடி. ஆமா ஆமா அம்மா உனக்கு பூ போட்டு பூ போட்டு பூ போட்டு நீ தெளித்தன். அம்மா உனக்கு புள்ள மூடி அம்மா உனக்கு நானே அழைத்தன். ஆமா ஆமா ஊரம்மா ஊரம்மா உன் காவல் வாணி உத்தமியால் மாது லட்சுமியால். ஆமா ஆமா மா நாடம்மா நாடம்மா உன் காவல் மாணி நாளாந்தி நாளாந்தி லட்சுமியால். அம்மா அண்ட நல்ல துணை இருந்து அம்மா ஆள இருக்க அம்மா வேலை எங்க அம்மா ஒன்றா நல்ல நாட்டியா இருந்து அம்மா உத்தமியால் அம்மா உத்தவ ஆள் நல்ல முத்தேடு அபிஷேகம் கொண்ட போலாம்.
ஏய்.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆலய வழிபாடு யூடியூப் சேனல். இந்த சேனல் மூலியமாக அனைத்து ஆலய நிகழ்ச்சிகளும் காணலாம். இத்துடன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை கால் பண்ணலாம். நன்றி.